Hi all, welcome back to Nishi Princess Channel. நான் உங்கள் நந்தினி. ஹாப்பி டியூஸ்டே எல்லாருக்குமே. இன்னைக்கு வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு சமையலில் இன்னைக்கு என்ன லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்றது தான் பார்க்கலாம். டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னா, நான் காராமணி ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். காராமணி புளி குழம்பு செஞ்சுட்டு கேபேஜ் பொரியல் செய்யலான்னு யோசிச்சிருக்கேன். அதே மாதிரி ரசம். ஸோ இவ்வளோதான் இன்னைக்கு ரெசிபி, இவ்வளோதான் செய்ய போகிறேன். ஸோ என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சிருக்கேன் பார்க்கலாம். இது காராமணி வந்துட்டு ஒரு நைட்டே சோக் பண்ணி ஊற வச்சு எடுத்துட்டேன். இதை வேக வச்சு வச்சிருக்கேன். அதே மாதிரி காராமணி குழம்பு புளி குழம்புக்கு வந்துட்டு மசால் வந்துட்டு அரைச்சி எடுத்து வச்சிட்டு இருக்கேன். புளி குழம்புக்கு வந்துட்டு மசாலா அரைச்சி வச்சிருக்கேன். தக்காளி, வெங்காயம், கொஞ்சமா தேங்காய், ஒரே ஒரு பில்ல தேங்காய் வச்சு அரைச்சி வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் தாளிக்கிறது, குழம்பு தாளிக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா பொரியல். இது பொரியலுக்கு வந்துட்டு நான் தக்காளி சேர்க்க போறது இல்லை. இது வெறும் குழம்புக்கு மட்டும்தான் ஒரு ஹாஃப் தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், பின்ன உருளைக்கிழங்கு, இது மூணும் எடுத்து வச்சிருக்கேன். கேபேஜ்க்கு பார்த்தீங்கன்னா கேபேஜ் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமா கேரட், ஒரு 2 கேரட்டு, கொஞ்சம் பட்டாணி. ஸோ இது மூணையும் சேர்த்து தான் நான் பொரியல் பண்ண போறேன். குழம்புக்கு வந்துட்டு புளி ஊற வச்சிருக்கேன். அதே மாதிரி ரசத்துக்கு வந்துட்டு புளி தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை, 3 டிஷ்ஷுக்குமே கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா பூண்டு. ஸோ செய்யறது எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா கடாய் எடுத்து வச்சுட்டேன். ஸோ ஒன்றுத்துல குழம்பு தாளிச்சிட்டு அதே மாதிரி பொரியலும் நான் செய்ய போறேன். கொஞ்சமா பொரியலுக்கு இது புளி குழம்புன்றதுனால கொஞ்சமா வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கேபேஜ்க்கு வந்துட்டு கொஞ்சமா கடுகு போட்டிருக்கேன். இப்ப சீரகம் சேர்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி புளி குழம்புக்கு கொஞ்சமா சீரகம், கொஞ்சமா சோம்பு. இப்ப வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம் கேட்ட சேர்த்திருப்பேன். அதே மாதிரி பொரியலுக்கு கேபேஜ்க்கு வந்துட்டு வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டா நல்லா இருக்கும். ரெண்டுமே வதக்கிக்கலாம். நான் புளி குழம்புக்கு வந்துட்டு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு ரெண்டா கட் பண்ணி சேர்த்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி புளி குழம்புக்கு வந்துட்டு பூண்டு இந்த மாதிரி போட்டா நல்லா இருக்கும். அதனால நான் மசாலில வந்துட்டு பூண்டு அரைக்கல, இந்த மாதிரியே எடுத்துட்டு இருக்கேன். இங்க அதுக்குள்ள இதுவும் வெங்காயமும் வதங்கிட்டு இருக்கு. கொஞ்சமா ரெண்டுத்துக்குமே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகா மிஸ் பண்ணிட்டேன் நான் காட்டுறது. ஸோ இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் பச்சை மிளகா மட்டும் தான் சேர்த்துட்டு இருக்கேன். ஒரு 5 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துட்டு இருக்கேன். இது புளிக்குழம்புக்கு வந்துட்டு ஒரு 2 பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ புளிக்குழம்புக்கு வந்துட்டு நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி தக்காளி வந்துட்டு ஒரு 5-6 தக்காளி வந்துட்டு நான் மசாலா அரைச்சி எடுத்துட்டு இருக்கேன். இது வந்துட்டு கடாயில ஃப்ரை பண்ணும் போது தக்காளி கொஞ்சமா சேர்த்துக்கிறது நல்லா இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால நான் சேர்த்துட்டு இருக்கேன். ஸோ இது கூடவே நான் வெஜிடபிள்ஸ் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டுமே ஒன்னாவே வதங்கிடும் தக்காளி கூடவே. வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துட்டேன். நல்லா எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வெஜிடபிள்ஸை வளர்த்துக்கலாம். இந்த கேபேஜ் பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் இங்க நல்லாவே இதுவும் வதங்கிடுச்சு. நான் இப்போ கேபேஜ் சேர்த்துக்கிறேன். இது கேபேஜ் வந்துட்டு பொடிசா இந்த மாதிரி கட் பண்ணிக்கினா ரொம்பவே நல்லா இருக்கும். சீக்கிரமும் நம்ம பொரியல் ஆயிடும். ஸோ எவ்வளோ பொடிசா கட் பண்ணிட்டு இருக்க பாருங்க. இது நல்லா எண்ணெயில வதங்கி கொஞ்சம் சுண்டி வரத்துக்குள்ள நான் கேரட்டும் பின்ன பட்டாணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். புளிக்குழம்பு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிறேன். கேபேஜ் பார்த்தீங்கன்னா நல்லாவே வதங்கிடுச்சு. ஸோ கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த இடத்துல வந்துட்டு நான் கேரட்டும் பட்டாணியும் சேர்த்துக்கிறேன். கேபேஜுக்கு பார்த்தீங்கன்னா உப்பு சேர்க்கல, இப்போ நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அவளுக்கு தேவைக்கேற்ப உப்பு. உப்பு போட்டு பச்சை மிளகாய் எல்லாமே நான் இதுக்கு சேர்க்கறதே இன்னைக்கு இவ்வளவுதான். உப்பு பின்ன பச்சை மிளகாய் இது ரெண்டே மட்டும்தான். மசாலாஸ் எதுவுமே இதுக்கு நான் ஆட் பண்ண போறது இல்லை. காரத்துக்கு வந்துட்டு பச்சை மிளகா அப்புறம் உப்பு அவ்வளவுதான். வேற எந்த மசாலாஸுமே ஆட் பண்ணாம. ஸோ இது ஒரு ட்ரை கலர் பொரியல்ன்றதுனால கிரீன், ஒயிட் அண்ட் ஆரஞ்சு இந்த கலர்ல தான் இது இருக்க போகுது. அதே மாதிரி டேஸ்ட்டும் கூட மசாலாஸ் இல்லாம இந்த காரம் இவ்வளவு இதுல சிம்பிளாவே இது ரொம்பவே நல்லா இருக்கும். இது அவ்வளவுதான். கலரி விட்டுட்டேன். அப்பப்ப நடுவுல இது கலரி விட்டுக்கலாம். இது ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா புளி குழம்புக்கு காய் நல்லாவே வதங்கிடுச்சு. நான் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சி வச்ச மசாலா புளி குழம்புக்கு நான் இப்போ கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஜார்ல கழுவிட்டு அதே தண்ணி வந்துட்டு இதில் ஆட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இதுக்கு வந்துட்டு கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்துட்டு காய் வதக்கும் போதே போட்டுட்டேன். இப்போ மஞ்சள் சேர்த்துக்கிறேன்.
1 டேபிள் ஸ்பூன் அவளுக்கு மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அவளுக்கு நான் குழம்பு தூள் சேர்த்துட்டு இருக்கேன். இதுக்கு குழம்பு தூள் சேர்த்தா புளி குழம்புக்கு நல்லாவே இருக்கும். ஸோ இது காரம் பார்த்துன்னு அதுக்கப்புறமா இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறமா நான் காராமணி சேர்த்துட்டு புளி சேர்த்துக்க போறேன். காய் எடுத்து பார்த்துடலாம். கொஞ்சம் மசாலா எல்லாம் பச்சை வாசனை போய் வதங்கி வந்தாச்சு. இந்த இடத்துல வந்துட்டு நான் காராமணி சேர்த்துக்கிறேன். நான் காராமணி கொஞ்சம் தண்ணி, அதோட தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா புளி தண்ணி சேர்த்துட்டா எல்லாமே ஒன்னாவே இப்போ வெந்து வந்துடும் நம்மளுக்கு. காராமணி ஆல்ரெடி நல்லாவே வெந்துடுச்சு. ஸோ கத்திரிக்காவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொதி வந்துச்சுன்னா நம்மளோட புளி குழம்பு ரெடி ஆயிடும். அதே மாதிரி காயும் பார்த்துக்கலாம். இது மூடி வச்சுக்கிறேன். மீன்வெல் காயும் பார்த்துடுறேன் நான். காய் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஸோ பட்டாணியும் வெந்துடுச்சு. அதே மாதிரி நம்ம கேரட்டும் வெந்துடுச்சு, கேபேஜுமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு மட்டும் நான் பார்த்துக்கிறேன். உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது பொரியல் பார்த்தீங்கன்னா உப்பு செக் பண்ணிட்டேன். ஸோ உப்பு காரம் ரெண்டுமே கரெக்டாக இருக்கு. அவ்வளோதான், நான் நிறுத்திக்கிறேன். இன்னைக்கு நான் இதுல தேங்காய் சேர்த்தா நல்லா இருக்கும். பட் நான் தேங்காய் சேர்க்கல. ஏன்னா ஆல்ரெடி புளிக்குழம்பு தேங்காய்ன்றதுனால ரெண்டுத்துலயுமே தேங்காய் வேணான்றதுக்கோசரம் இதுல தேங்காய் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி ரசமும் நான் புளி கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். ரசம் தாளிச்சுக்கிறேன் நான். கேபேஜ்ல பாத்தீங்கன்னா கொத்தமல்லி சேர்த்துடுறேன் நான். கொத்தமல்லி சேர்த்துட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான் நம்மளோட கேபேஜ் பொரியல், ட்ரை கலர் கேபேஜ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சுட்டு கொஞ்சமா கடுகு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி காஞ்ச மிளகாய், கொஞ்சமா கருவேப்பிலை, அப்புறமா நசுக்கி வச்ச பூண்டு, மிளகு, சீரகம். பெருங்காயம் கொஞ்சமா சேர்த்துக்கிறேன். வதங்கிடுச்சு. இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ கொஞ்சமாக கல்லுப்பு. ஸோ அவ்வளோதான் ரசம். கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நான் புளி கரைக்கும் போதே நான் கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டு இது பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இது ஒரு கொதி வந்துச்சுன்னா நம்மளோட ரசம் ரெடி ஆகிடும். இப்போ ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் போட்டாச்சு, உப்பு எல்லாம் செக் பண்ணிட்டேன் நான். ஸோ இது ஒரு கொதி வந்துச்சுன்னா நம்மளுக்கு ரசம் ரெடி ஆகிடும். மீன்வெல் புளிக்குழம்பு பார்த்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு வந்துட்டு நான் காராமணி சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும்னு விட்டு இருந்தேன். இப்போ நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சு. இந்த இடத்துல வந்துட்டு புளிக்கரைச்சல் சேர்த்துக்கிறேன். நான் புளிக்கரைச்சல் சேர்த்துக்கிறேன். ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், காராமணி புளி குழம்பு, ட்ரை கலர் வெஜிடேபிள். ட்ரை கலர்னா கேபேஜ், கேரட், அப்புறமா பட்டாணி, பச்சை பட்டாணி. ஸோ அதோட வெஜிடேபிள் பொரியல் செஞ்சேன், ரசம் செஞ்சேன். அதே மீன்வெல் அப்பளமும் பொரிச்சு வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிஷிதாக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சின்னா என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதே நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறதா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.